வாங்கப்போறீங்களா? பெட்ரோல், டீசல், எலெக்ட்ரிக், ஹைப்ரிட் எது பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கார் வாங்க பிளான் பண்ணுறீங்கன்னா பெட்ரோல், டீசல், எலெக்ட்ரிக், ஹைப்ரிட் என பெஸ்ட் எதுன்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது கட்டாயம். பெட்ரோல் கார்களை பொறுத்தவரை அட்வான்ஸ் தொகை குறைவு, அமைதியானது மற்றும் டீசல், இவி, ஹைப்ரிடை விட மெயின்டெனன்ஸில் செலவு ரொம்ப கம்மி. அது மட்டும் இன்றி நல்ல ரீசேல் வேல்யூ கிடைக்கும். இதில் உள்ள ஒரே ஒரு பாதகம் என்னன்னு பார்த்தா பெட்ரோல் விலை மட்டும்தான். திடீர்னு விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துடும். அதிக பயணங்கள் செல்லாதவர்கள், 50 கிலோமீட்டருக்குள்ள மட்டுமே பயணிக்கணுமா, குறைந்த பட்ஜெட்டில் கார் வாங்க நினைப்பவர்களுக்கு பெட்ரோல் கார்கள் நிறைய மாடல்கள் வரிசை கட்டி இருக்கின்றன. ஹை வெஹிக்கல் ராஜா என அழைக்கப்பட்ட டீசல் கார்கள் தற்போது மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. அருமையான மைலேஜ் பெட்ரோலை விட அதிக நாட்களை வாகனத்தின் ஆயுளை பாதுகாக்கும். நல்ல ரீசேல் வேல்யூ கிடைக்கும் என்றாலும் டீசல் கார்களில் நிறைய குறைகள் உள்ளன. டீசல் கார்களின் விற்பனை விலை மற்றும் பராமரிப்பு செலவு மிகவும் அதிகம். டீசல் கார்களை வெகு சில மாடல்கள் மட்டுமே கிடைக்கின்றன. டீசல் கார்களுக்கு இருக்கும் கட்டுப்பாடும் இந்தியாவில் சில நகரங்களில் அதை 10 ஆண்டுகளுக்கு மேல் பயன்படுத்த தடை உள்ளதால டீசல் கார்கள் வாங்குவோர் யோசிச்சு தான் முடிவெடுக்க வேண்டும். டீசல் கார்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் கிடையாது என்றாலும் நீங்கள் நெடுஞ்சாலையில் அதிக பயணம் செய்ய விரும்புவோர் என்றால் டீசல் கார்கள் தான் சரியான தேர்வு. இந்த பட்டியலில் அடுத்ததாக இருப்பது ஃபியூயல் அண்ட் எலெக்ட்ரிக் என இரண்டும் கலந்த கலவையாக இருக்கும் ஹைபிரிட் கார்கள். ஸ்மூத்தான டிரைவிங், பெட்ரோல் டீசலை விட குறைவான கார்பன் உமிழ்வு, சிறந்த மைலேஜ் என பல நன்மைகள் இதில் இருந்தாலும் பெட்ரோல் கார்களை விட விலை அதிகம். லிமிடெட் மாடல்கள், பேட்டரி மற்றும் செலவு போன்ற பாதகங்கள் உள்ளன. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கான லாஸ்ட் ஆப்ஷன் எலெக்ட்ரிக் கார்கள். ஸ்மூத்தான அமைதியான பயண அனுபவம், குறைவான செலவு, நல்ல செயல்திறன், வரி சலுகை மற்றும் மானியம் என எக்கச்சக்க நன்மைகள் உள்ளன. அதே சமயத்தில் கார் வாங்கும்போது அதிக அட்வான்ஸ் பேமெண்ட் செலுத்துதல், இந்தியாவில் இன்னும் முழுவதுமாக சார்ஜிங் ஸ்டேஷன்கள் இல்லாதனால 7 அல்லது 8 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிக செலவு செய்து பேட்டரி மாற்ற வேண்டியது நிர்பந்தம். நிறைய ஆப்ஷன்கள் இல்லாதது போன்றவை மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜாக உள்ளது. உங்கள் தினசரி பயணம் சுமார் 100 கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேல் இருந்தால், நீங்கள் நீண்ட பயணங்கள் மேற்கொள்ள மாட்டீர்கள் என்றால் எலெக்ட்ரிக் கார் வாங்குவது பற்றி யோசிக்கலாம்.